Hi friends, Friday lunch preparation. வெள்ளிக்கிழமை காலையிலேயே லஞ்சுக்கு தேவையான சமையலும் முடித்தாச்சு. ஏன்னா கோயிலுக்கு போகிறேன், போயிட்டு வந்து சமைக்க முடியாது. அதனால் காலையிலே சாப்பாடு வடிச்சிட்டு சாம்பாரும் செஞ்சாச்சு. பொரியலுக்கு மணத்தக்காளி கீரை பொரியல் தான் செஞ்சேன். எல்லாம் செஞ்சுட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு சமையல் செஞ்ச பாத்திரம் எல்லாத்தையும் தேய்ச்சி கழுவி கமுத்து வச்சாச்சு. இன்றைக்கி லீவு அப்படின்றதுனால கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். அதனால விளக்கேற்றி சாமி கும்பிட முடியல. ஈவினிங் வந்து சாமி கும்பிடணும். எங்கள் வீட்டு லஞ்சு பார்த்திங்கன்னா வடித்த சாதம், சாம்பார், மணத்தக்காளி கீரை பொரியல், பழைய சுண்டல் குழம்பு சூடு பண்ணி வச்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பழைய சாதத்தில் புளி ஊற்றி கிண்டி தாளித்து வச்சுருக்கேன். இத்தனையும் செஞ்சு வச்சுட்டு என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா புளிச்ச கம்மங்கஞ்சி, கீரை, சுண்டல் குழம்பு. இப்படி தான் நான் இன்றைக்கி காலையில் சாப்பிட்டேன். இந்த மாதிரி வகை வகையாக செஞ்சு வச்சுட்டு பழசை திங்கிற இல்லத்தரசிகள் இருந்தால் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாய், நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.